சுருள் சுருளாய் ஜலேபி போல சுவையோடு சுற்றும் கதைகள், அறிவும் நெறியும் கலந்தவை. ஜலேபி டேல்ஸில் பயணம் செய்வோம்.
வேலவனே முருகனே வெற்றியின் தெய்வமே, ஞான ஒளி தந்திடுவாய், நல்ல வழி காட்டிடுவாய். வேலவனே முருகனே வெற்றியின் தெய்வமே, ஞான ஒளி தந்திடுவாய், நல்ல வழி காட்டிடுவாய், காட்டிடுவாய், காட்டிடுவாய். ஓம் முருகா, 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 ஓம் முருகா.
வணக்கம் குட்டி நண்பர்களே, இது ஜலேபி டேல்ஸ். திருவிழாக்கள் கதையாக மாறும் இடம், கதைகள் உலகம் முழுவதும் பயணம் செய்யும் இடம். இன்று அரின் அன்வி சேர்ந்து ஒரு ஒளிமிகு திருவிழாவை அறியப் போகிறார்கள். அதன் பெயர் தைப்பூசம். அரே, என்னப்பா எல்லாரும் இவ்வளோ சீக்கிரம் எழுந்து நடக்கிறாங்க? ஏன் ஒரே டிஸ்டர்பன்ஸ், எனக்கு தூங்கணும். பாரு அன்வி, அவர்கள் காலில் செருப்பு இல்லாமல் நடக்கிறாங்க. சிலர் பெரிய அலங்காரங்களையும் தூக்கிட்டு போகிறாங்க. என்ன நடக்கிறதுங்க? தெருக்கள் மலர்களால் நிறைந்துள்ளன, மந்திரங்கள் ஒலிக்கின்றன, பால் குடங்கள், காவடிகள், நம்பிக்கையுடன் நடை. இன்று தைப்பூசம் குட்டிகளே. தைப்பூசம் தமிழ் மாதமான தையில் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படும் திருவிழா. இந்த நாளில் பூசம் நட்சத்திரம் வானில் பிரகாசிக்கிறது. இந்த திருவிழா முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பாட்டி, அவர் கையில் இருக்கும் ஆயுதம் வேல் தானே? ஆமா அன்வி, அந்த வேலுக்கு ஒரு அருமையான கதை உண்டு.
ஒரு காலத்தில் சூரபத்மன் என்ற அரக்கன் அதிக அகந்தையுடன் இருந்தான். அவன் மக்களை துன்புறுத்தினான். உலகில் அமைதியே இல்லை. தேவர்கள் அனைவரும் அம்மனிடம் பிரார்த்தனை செய்தார்கள். அப்போது பார்வதி தேவி தன் மகன் முருகனுக்கு ஒளி வீசும் வேல் ஒன்றை அளித்தாள். இந்த வேல் அறியாமையை அகற்றும் ஞானம், பயத்தை வெல்லும் தைரியம், தீமையை வெல்லும் நன்மை. Murugan அந்த வேலுடன் சூரபத்மனை வென்று உலகில் அமைதியை மீட்டார். அந்த வெற்றியை நினைவு கூறவே தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. பாட்டி, மக்கள் ஏன் இவ்வளவு சுமந்து போறாங்க? அது காவடியார் ஏன்? காவடி என்பது ஒரு சுமை அல்ல, ஒரு வாக்குறுதி. மக்கள் சொல்வது thank you முருகா, நன்றி உனக்கு, எனக்கு பலம் தாருங்கள், நல்ல வழி காட்டுங்கள். சிலர் விரதம் இருப்பார்கள், சிலர் கால்நடையாக நடப்பார்கள், சிலர் பால் குடம் எடுப்பார்கள். நாமும் ஒரு வேல் வைத்திருக்கலாமா பாட்டி? நிச்சயமாக. நம்முடைய வேல் உண்மை, அன்பு, தைரியம். நல்லதை தேர்வு செய்யும் ஒவ்வொரு முறையும் நாம் நம்முள் இருக்கும் தீமையை வெல்லுகிறோம். பாட்டி, தைப்பூசம் தமிழ்நாட்டில் தான் இல்லையா? வேற எங்கேயும் கொண்டாடுறது இல்லையே? இல்லை அன்வி, இந்த திருவிழா உலகம் முழுவதும் பயணம் செய்திருக்கிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் வணிகர்கள் இந்திய பெருங்கடலை கடந்து இலங்கை, தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு சென்றார்கள். அவர்கள் எடுத்து சென்றது மசாலா, அதாவது கிராம்பு, பட்டை மற்றும் வேறு மசாலாக்கள். அப்புறம் மொழி, அதாவது நம்ம தமிழ் மொழி, கலாச்சாரம். அது மட்டுமில்லை, அவங்க கொண்டு போனது அவர்களுடைய Murugan பக்தி. பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பல தமிழர்கள் மலேசியா, சிங்கப்பூர், தென்னாப்பிரிக்கா, மொரிஷியஸ் ஆகிய இடங்களுக்கு சென்றார்கள். வாழ்க்கை கடினமாக இருந்தாலும் அவர்கள் கலாச்சாரத்தை விட்டுவிடவில்லை. எங்கே சென்றார்களோ அங்கே Murugan கோவில்கள் எழுந்தன. இந்தியாவில், அதாவது தமிழ்நாட்டில் பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை, மலேசியாவில் பத்து குகைகள், சிங்கப்பூர் ஸ்ரீ தண்டாயுதபாணி கோவில்.
இன்று தைப்பூசம் நாளில் அதே முழு நிலா தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் ஒளிர்கிறது. இடங்கள் வேறு, ஆனால் நம்பிக்கை ஒன்று. காவடி சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை குழந்தைகளே. அரின், நான் பொறுமையை சுமப்பேன். அன்வி, நான் அன்பை சுமப்பேன் பாட்டி. அதுவே தைப்பூசத்தின் உண்மையான அர்த்தம். நம்பிக்கையுடன் நடந்தால் பாதை தானே திறக்கும். உலகம் முழுவதும் சென்றாலும் வேர் நம்முள் துளிர்க்கும். இது ஜலேபிடேல்ஸ். திருவிழாக்கள் கதை சொல்லும் இடம், கதைகள் உலகம் சுற்றும் இடம். அனைவருக்கும் இனிய தைப்பூச நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வேலவனே முருகனே வெற்றியின் தெய்வமே, ஞான ஒளி தந்திடுவாய், நல்ல வழி காட்டிடுவாய். வேலவனே முருகனே வெற்றியின் தெய்வமே, ஞான ஒளி தந்திடுவாய், நல்ல வழி காட்டிடுவாய், காட்டிடுவாய், காட்டிடுவாய். ஓம் முருகா, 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 ஓம் முருகா.